அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. ஒரே ஒரு முறை நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை பிரதோஷ நாளில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயம் வெளியே போயிடும். எவ்வளவு பெரிய எதிரி உங்களுக்கு திருஷ்டி தோஷம் ஏற்படுத்தினாலும் சரி, ஏதாவது கெட்ட விஷயம் அனுப்பினாலும் சரி, தீய மாந்திரிகத்தால் ஏதாவது ஒரு தொந்தரவு உங்களுக்கு வந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லணும். அந்த அற்புதமான மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல் அன்பானவர்களே. மாந்திரீகம் என்பது ரொம்ப புனிதமான ஒரு கலை. மாந்திரீக கலையை நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஒரு சிலர் இந்த புனிதமான கலையை வைத்து தீய காரியம் செய்கிறாங்க, அதனால மாந்திரிகத்துக்கே கெட்ட பேர். இந்த மாந்திரிக கலையை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே கற்றுக்கொண்டு உங்கள் முன்னேற்றத்திற்கும் அல்லது இதை தொழிலாகவும் சேவையாகவும் செய்ய விருப்பப்படுறீங்களா? தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக 21 நாளில் ஒரு மாந்திரிக வித்தை எனும் அற்புதமான வித்தை மாந்திரிக கலையை மிக எளிமையான தமிழில் உங்களுக்கு பயிற்சி தரப்போகிறேன். விவரம் தேவையான வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான ஒரு மந்திரம் அன்பானவர்களே. பிரதோஷம், எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சரி, பிரதோஷ வேலையில் சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பு. தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, பிரதோஷ நேரத்தில் இதை உங்கள் வீட்டில் அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சொன்னீங்கன்னா ரொம்ப உத்தமம். அல்லது ஏதேனும் சிவன் ஆலயம் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே சொன்னால் உத்தமம். அல்லது உங்களுக்கு வேறு எந்த நேரத்தில் செய்ய முடியுமோ, பிரதோஷ நாளில் வேறு எந்த நேரத்தில் வேணால் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ம்ருத்யுஞ்ஜயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவ அம்ருதேஷாய சரவாய மகாதேவாய தே நமக. மீண்டும் சொல்லுகின்றேன். ம்ருத்யுஞ்ஜயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவ அம்ருதேஷாய சரவாய மகாதேவாய தே நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு முறை பிரதோஷ நாளில் இதை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த அற்புதத்தை நீங்கள் உணர்வீர்கள், காண்பீர்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நாள்பட்ட தொந்தரவு, வேறு எவ்வளவு பெரிய தீய மாந்திரிகத்தால் உங்களை பிடிக்காதவங்க உங்களுக்கு ஏதாவது செஞ்சு வச்சிருக்காங்க, ஏவல், பில்லி, சூனியங்கள், பூத பிரேத பேய் பிசாசுகள், துர்மரணங்கள், விபத்துக்கள், இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.